வல்லப்பண்ண அசிங்கம். அது இல்லண்ணே, வல்லப்பண்ண அசிங்கம்.
யார பாத்திர அசிங்கம் என்ன?
நீங்க அசிங்கம் இல்லண்ணே, இங்க சிங்கம்.
நான் சிங்கமா? ரொம்ப புகழாத.
ஐயோ, வல்லப்பண்ணா சிங்கம் இல்ல அசிங்கம்னு சொல்ல வந்தேன். இப்ப போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ஊருக்குள்ள போலீஸ் வந்திருக்காங்களா?
இங்க நடந்த கொலையை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஊரே நார போகுது. அசிங்கம் தான். வா போய் பாப்போம்.
வாங்க வாங்க. அவன் எங்கதான் ஒளிஞ்சிட்டு இருக்கானா? என்னன்னு ஒரே கூட்டமா வராங்க.
இவனை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்துருக்கனே.
ஆமாண்ணே, சந்தையில பாத்திருக்கோம்.
சிஐடி சிஐடி, பயப்படு பயப்படு.
பயந்துட்டேன், பயத்துல குளிர் வந்துருச்சு.
குளிர் அடிச்சா ஒரு சட்டையை வாங்கிக்க.
வாடா அந்த பக்கம்.
ஏய் போடா, உன்னை பத்தி தெரியும்.
ஏய், அவன் திட்டுறான் பாத்துக்கிட்டு.
முந்தா நாள் பஞ்சாயத்து, நேத்து பிச்சைக்காரன், இன்னைக்கு போலீஸ். மூஞ்சிலே குத்துவேன்.
நாங்க ஒரிஜினல் போலீஸ், பேசுனா முட்டி உடைச்சிருவேன்.
போலீஸ் லைசன்ஸ காட்டு.
என்ன
ஆமா ஆமா,
எடு எடு எடு.
லைசன்ஸா? யார பார்த்து கேக்குற லைசன்ஸ்? அரணா கயிறு அறுத்துட்டு அடிப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏண்டா கோவேரி கழுத உன்ன
ஓகே, நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். ஒரு விஷயத்தை கேட்க வந்தோம். என்ன பாடி, என்ன பாடி. இதுக்கு முன்னாடி போலீஸ்ல இருந்தீங்களா?
எப்படி கண்டுபிடிச்ச?
கரெக்டா போலீஸ் அடி அடிச்சது கழுத்துல இருந்தாலும் வலிச்சது என்னமோ வயித்துல இல்ல.
அந்த பக்கம் போ, தள்ளி நில்லு. இந்த தடி எதுக்கு? மாடு மேய்க்க வா. நீ இப்படி வா.
என்ன விஷயம்?
சொல்றாருல போ.
வயித்த உள்ள. நீங்க மட்டும் தான் வேஷம் போடுவீங்களா? நான் இப்ப ஜெட்லி வேஷம் போடுறேன் பாரு. அடிக்காத அடிக்காத, நான் ஒரு விஷயம் சொல்றேன். புரியுது, அடிச்சடியில ஒன் பாத்திரம் வருதுன்ற. இப்ப புடிக்கடா பாக்கலாம். ஓடுறா, சீக்கிரம் ஓடுறா. நமக்கு தானே அர்ஜென்டா வரும்.
அதானே
நம்மளோட அர்ஜென்டா வருவானுங்க.
அக்காக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, இனி நமக்கு எந்த தடையும் இல்ல. இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தான் நடக்கணும். சீக்கிரத்திலே நீ எனக்கு தாலி கட்டணும். உங்க அப்பா சம்மதிக்க மாட்டாரா? சுப்பிரமணி, நீ ஆம்பளை தானே, அப்பாவை கேட்டுதான் எல்லாம் செய்வியா? யாருக்காக சுப்பிரமணி நீ கல்யாணம் பண்ண போற? அப்பாக்காகவா இல்ல உனக்காகவா? இப்ப நான் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள என் நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்கறியா? என்ன என்ன ஆலோசனை பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் கொடு சுப்பிரமணி, தைரியமா வா. தா. விடு சுப்பிரமணி, விடு.
சுப்பிரமணி, ஓம் நம சிவாய. எத்தனை நாளா இந்த விளையாட்டு நடக்குது?
சுவாமி, அது வந்து
வேண்டாம், எல்லாம் நான் அறிவேன். இந்த சாமிக்கு எல்லாம் தெரியும். நீ போ. இந்த கிராமத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறியா? கொன்னு போட்டுருவேன் உன்னை. விடுடா, விடுடா.
நீங்க அடிச்சா தாங்குவானா?
கொல்லாம விட மாட்டேன். விடுங்க. எனக்கு நீ மகனே கிடையாதுடா, போடா.
இன்னும் நல்லா யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் 100 தடவை யோசிச்சுட்டேன்.
வாய் பேச முடியாதவன் சுப்பிரமணி. அவனை போன்னு சொன்னா எங்க போவான், என்ன பண்ணுவான்?
இந்த கிராமத்தோட கௌரவத்தை என் மகன் குழி தோண்டி புதைச்சிட்டான். அவன் இந்த கிராமத்துல இருக்கக்கூடாது. அவன் இந்த கிராமத்துல இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
சுப்பிரமணி ஒரு பொண்ணை காதலிக்கிறது தப்புன்னு நான் நினைக்கல.
தெரியும், பல வருஷங்களுக்கு முன்னால கோயிலுக்குள்ள ஒரு பொண்ணு விஷம் குடிச்சு இறந்துட்டா. அது ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சதுனாலதான் நடந்தது. இனி அப்படி நடக்கக்கூடாது. நாளைக்கு இது மாதிரி தப்ப இந்த ஊர்ல வேற யாருமே செய்யக்கூடாது. என் மகனை நான் வீட்டுல சேர்க்க மாட்டேன். இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா?
பெரியவர் நீங்க, யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க.